ஹலோ ஆல், நமஸ்காரம். வாழ்க்கையில் நம்ம ஏதாவது சாதிக்கணுங்கிறதுக்கோ, இல்லை நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ட்ரெஸ்ஸோ இல்லை உணவோ சாப்பிட்ணுமோ, இல்லை ட்ரெஸ் வாங்கிக்கணும் அப்படின்னாலோ அதுக்கும் வயசுக்கும் சம்மந்தம் இருக்கா என்ன? எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக இல்லை. ஆனால் நம்ம ஊர்லலாம் அந்த பழக்கம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இங்கே சென்னையில் நான் பார்க்கல. எங்கள் அம்மாலாம் வந்து நான் பெரியவளானதுக்கப்புறம் காதுக்கு கீழே தொங்க விட்டுக்கிற ஜிமிக்கியோ இல்லை அந்த மாதிரி தொங்கட்டா மாதிரிலாம் போட்டுக்கிறத நிறுத்தினா, இம்மீடியட்டாக கொலுசு போட்டுக்கிறத நிறுத்தினா. அப்புறம் எங்கள் அம்மாவோட அத்தைகள் தெருவில் இருந்தவாள்லாம் கூட, சரளா நீ இனிமேல் பின்னிக்கப்படாது, கொண்டை தான் போட்டுக்கணும் அப்படின்னா. என்ன கனெக்ஷன் எனக்கு புரியல. அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப மாற்றிண்டா, கண்ணுக்கு மைட்டுக்கிறத நிறுத்தினா. அதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு மாற்றிக்க முடியாத சமூக நிர்பந்தங்கள் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ எங்கள் ஜெனரேஷனில் அதெல்லாம் இருக்கான்னா அதெல்லாம் கேள்வி கேட்குறதுக்கே ஆள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கும் யாரையும் பார்க்குறதுக்கோ பேசுகிறதுக்கோ நேரமும் கிடையாது. ஆனால் சில சமயங்களில் நான் பார்க்குறேன், நம்ம உடுத்துகிற உடையை பொறுத்து நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணுறான். ஆள் பாதி ஆடை பாதி எல்லாம் இருக்குது, ஒத்துக்கிறேன். ஆனால் நான் ஒருத்தர் பார்த்தேன், அந்த பெண்மணி தனக்கு சரியாக உடை உடுத்திக்க தெரியல, அதனால் வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் வந்திருந்தா. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்கிறதுனாலயே நிறைய பேர் வந்து ட்ரெடிஷ்னலாக வரல, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கா அப்படிங்கிறதுனாலயே அவளை வந்து கொஞ்சம் அலட்டல், கொஞ்சம் இது அந்த மாதிரியான பார்வை அவள் மேலே இருந்தது நான் பார்த்தேன். அப்போது எனக்கு ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுதுன்னா, இல்லை இந்த வயசுக்கு இது தேவையில்லை அப்படின்னு கூட ஒருத்தர் கமெண்ட் அடித்தா. உடை உடுத்துறதுக்கும் வயசுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறத நம்மலாம் எப்போ புரிஞ்சுக்க போகிறோம்? நமக்கு எதை உடுத்துனா உறுத்தாமல் கம்ஃபர்டபுளாக இருக்கோ, நமக்கு எதை உடுத்துனா நம்ம மனசுக்கும் நிறைவாக இருக்கோ, நம்ம வீட்டில் இருக்கிற வாளுக்கும் அது கரெக்டாக இருக்கோ, அதுதான் நமக்கு உகந்த உடை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் நம்ம வீட்டில் இருக்கிற வாளுக்கும் உகந்ததாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அது கூட கம்பல்சரிலாம் கிடையாது. ஆனால் ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவா மட்டும்தான் நம்ம மேலே அக்கறையோடு இருப்பாள். நம்ம அந்த ட்ரெஸ் போட்டுன்னு வெளியில் போனோன்னா நமக்கு சேஃப்டியாக இல்லையாங்கிறத அவள் சொல்லுவாள். அதுக்கு தான் சொன்னேன் நான். அது எத்தனை வயசு கடந்தவாளாக வேணா இருக்கலாம், என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறவாளாக வேணா இருக்கலாம். எனக்கு சில விஷயங்கள் புரிஞ்சது என்னன்னாக்கா, பெண்களுக்கு எல்லா நேரங்கள்லேயும் எல்லா வாழ்க்கையின் எல்லா காலகட்டங்கள்லேயுமே ஏதோ ஒரு விதத்தில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துட்டே இருக்குது. சரி, இது ஆண்களால் தான் இருக்கா, அவளோட போய் சண்டைக்கு போகலாமான்னா வேஸ்ட் அது. ஏன்னா நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வாழ்க்கையில் இருக்கிறது எல்லாமே சக பெண்ணால் மட்டும்தான் இருக்குது. இது நீங்கள் பார்க்குறவா எத்தனை பேர் ஒத்துப்பேல் ஒத்துக்க மாட்டேன் எனக்கு தெரியாது, ஆனால் இதுதான் நிஜம். இன்னொரு பெண்ணால் தான் நமக்கு கட்டுப்பாடுகள் வாழ்க்கையில் இருக்கே ஒழிஞ்சு இன்னொரு ஆணால் நிச்சயமாக இல்லை. எங்கேயாவது யாருக்காவது இன்னொரு ஆணால் கட்டுப்பாடுகள் இருக்குன்னா அந்த ஆணை கட்டுப்படுத்துறதும் ஒரு பெண்ணாக தான் இருப்பாள் அந்த குடும்பத்தோட. அவனுடைய அக்காவோ அவனுடைய அம்மாவோ அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் தான் அந்த ஆணையுமே அப்படி வழி நடத்துவாளாக இருக்கும். ஸோ பெண்கள்கிட்டேருந்து பெண்களுக்கு இந்த கட்டுக்கோப்பான அந்த இறுக்கி பிடிச்ச பிடியிலேருந்து ரிலாக்ஸேஷன் எப்போ கிடைக்கும் தெரியல.